பூண்டு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து வெள்ளைப்பூடு எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு கப் அளவுள்ள வெள்ளைப்பூடு. அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தோல் உரிச்சிட்டு கொஞ்சோண்டு தோல் ஒன்றும் பாதியமாக விட்டு வச்சுருங்க. அதை வந்து நல்லா இடிச்சுக்கோங்க. ஸோ இடித்து ஒன்று ரெண்டாக வச்சுருந்த அந்த தோலோடு போட்டு நம்ம இதை நல்லா வறுத்து விடணும். கொஞ்சம் டைம் எடுக்கும் இது வறுத்து விடுறதுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பொறுமையாக வறுத்து விடணும். அதோட கலர் பார்த்தீங்களா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி நல்லா வந்து பொன்னிறமாக வர்ற மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். அதாவது என்னென்னா அது வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னே ஆயிரும். அது தனியாக இருக்கட்டும். மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை வத்தல் வந்து ஏழு வத்தல் கிட்ட சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க அளவுக்கு ஏழு வத்தல் சேர்த்துருக்கேன். அதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து உளுந்து உளுந்து வந்து மெஷரிங் கப்பில் கரெக்டாக அரை கப் அளவுள்ள உளுந்து எடுத்திருக்கேன். அதை அதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி மெதுவாக வறுத்து விடுங்க. உளுந்தையும் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக பொறுமையாக நீங்கள் வந்து வறுத்து விடணும். அதோட கலர் பாருங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. நல்லா பொன்னிறமாக இதையும் வறுக்கணும். கொஞ்சம் இதுக்கு வந்து பக்குவம் தான் முக்கியம். பாருங்கள் நான் எந்த கலர் வர்ற வரைக்கும் இதை வந்து வறுத்து விட்டுருக்கேன்னு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்னா நம்ம சேர்க்க வேணாம். அதே எண்ணெயிலேயே தேங்காயும் போட்டுருங்க. கரெக்டாக துருவிய தேங்காய் வந்து அரைக்கப் அளவு உள்ள தேங்காய், அதையும் வந்து நல்லா பொறுமையாக வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள் கலர் நல்லாவே மாறிடுச்சு. நல்லா இந்த கலர் வர்ற வரைக்கும் இதை நீங்கள் வதக்கி விடுங்க. அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை அமர்த்திட்டு அந்த சூட்டுலேயே பார்த்தீங்கன்னா பெருங்காய பொடி அளவு பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு உள்ள பெருங்காய பொடி. அடுப்பை அமர்த்திட்டு இதை வந்து வறுத்து விடுங்க. இதையும் தனியாக எடுத்துருங்க. இப்போ ஜாரில் அரைக்கிறப்ப பெருங்காய பொடி, உளுந்து, பட்டவத்தல் இது மூணையும் வந்து நல்லா அரைச்சிருங்க. நல்லா அரைச்சிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கத ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு போட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா எடுத்து விட்டுருங்க. இப்போ வறுத்து வச்ச தேங்காய் சேர்த்துருக்கோம். அதை சேர்த்துட்டு வறுத்து வச்ச பூண்டு அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னு. இப்போ அதையும் போட்டுட்டு இதை நீங்கள் நல்லா அரைச்சிங்கன்னா நம்ம பூண்டு பொடி ரெடி. இதை சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு சாப்பிட்லாம்.